அனைவருக்கும் வணக்கம். தென்னன் மகளே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காதீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்த காலாண்டு பொதுத் தேர்வுக்கான ஒன் வேர்ட்ஸ்க்கான ஆன்சரை தான் பார்க்க போகிறோம். வாங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை டேஷ். ஆன்சர் செகண்ட் ஆன்சர் ஆ மணி வகை. செகண்ட் கொஸ்டின், அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என்று இவ்வடிகளில் குறிப்பிடப்படுவது எது? ஆன்சர் தேர்ட் ஆன்சர் இ கல்வி. தேர்ட் கொஸ்டின், உனதருளே பார்ப்பன் அடியேனே யாரிடம் யார் கூறியது? ஆன்சர் செகண்ட் ஆன்சர் ஆ இறைவனிடம் குலசேகர ஆழ்வார். ஃபோர்த் கொஸ்டின், அறிஞருக்கு நூல் அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது? ஆன்சர் தேர்ட் இ வேற்றுமை உருபு. ஃபிஃப்த் கொஸ்டின், பெரிய மீசை சிரித்தார் அடிக்கோடிட்ட சொல்லுக்கான தொகையின் வகை யாது? ஆன்சர் தேர்ட் ஆன்சர் இ அன்மொழித்தொகை. சிக்ஸ்த் கொஸ்டின், காசிக்காண்டம் என்பது? தேர்ட் ஆன்சர் இ காசி நகரத்தின் பெருமையை பாடும் நூல். செவன்த் கொஸ்டின், எய்துவர் எய்தா பழி இக்குறளடிக்கு பொருந்தும் வாய்ப்பாடு எது? ஃபர்ஸ்ட் ஆன்சர் அ கூவிளம் தேமா மலர். எய்த்து கொஸ்டின், குலசேகர ஆழ்வார் வித்துவ கோட்டம்மா என்று ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார். பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார் ஆகிய தொடர்களில் இடம்பெற்றுள்ள வழுவமைதி முறையே? ஆன்சர் தேர்ட் ஆன்சர் பால் வழுவமைதி, திணை வழுவமைதி. நைன்த் கொஸ்டின், மகாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்னும் சின்னமனூர் செப்பேட்டு குறிப்பு உணர்த்தும் செய்தி. ஆன்சர் ஃபர்ஸ்ட் ஆன்சர் ஆ சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. டென்த் கொஸ்டின், தூக்கு மேடை என்னும் நாடகத்தின் பாராட்டு விழாவில்தான் கலைஞர் என்ற சிறப்பு பெயர் வழங்கப்பட்டது. இத்தொடருக்கான வினா எது? ஆன்சர் செகண்ட் ஆன்சர் ஆ கலைஞர் என்ற சிறப்பு பெயர் எப்போது வழங்கப்பட்டது? லெவன்த் கொஸ்டின், அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்று குறிப்பிடப்படும் நூல்? தேர்ட் ஆன்சர் இ நற்றிணை. பாடலை படித்து வினாக்களுக்கு விடை தருகல. டுவெல்த் கொஸ்டின், இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் செகண்ட் ஆன்சர் ஆ முல்லைப்பாட்டு. தேர்ட்டீன்த் கொஸ்டின், இப்பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஃபோர்த் ஆன்சர் இ நப்பூதனார். ஃபோர்டீன்த் கொஸ்டின், நனந்தலை உலகம் பொருள் கூறுக. ஆன்சர் தேர்ட் இ அகன்ற உலகம். ஃபிஃப்டீன்த் கொஸ்டின், தடக்கை இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் செகண்ட் ஆன்சர் உரிச்சொல் தொடர். இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா கொஸ்டின்ஸுமே வந்து ஈஸியாக தான் இருந்தது. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு நீங்கள் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நன்றி.